Hi friends, நாங்கள் இன்னைக்கு வந்து பெரியார் திடலில் நிற்கிறோம். ஆசிரியரை பார்க்குறதுக்காக நம்மளோட 25th reunion செலிப்ரேஷனுக்காக அவரை வந்து பர்சனலாக வந்து இன்வைட் பண்ணணுன்றதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷம் கழிச்சு அவரை வந்து நேரில் பார்க்குறது. 1 hour, nearly 1 hour அவர் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி அவரோட டைமை ஒதுக்கி எங்களோட உரையாடினாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
எல்லாரும் நல்லா செட்டில் ஆகி இவ்வளோ போல்டாக இதெல்லாம் பண்ணுறோங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக, அவரோட பேச்சிலேயே தெரிஞ்சுது. அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தார். நம்மளெல்லாம் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கார்.
அவங்க எல்லா ரீயூனியனுமே வந்து எவ்ரி இயர் வந்து they make sure that they also participate in that. And especially the Anburaj அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணிட்டாங்களா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்காங்களா, எங்கே தங்குறீங்க, அந்த ஃபெசிலிட்டிலாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா, உங்களுக்கு அது ஓகேவா? சி அரேஞ்ச் பண்ணுறது ஒன்று, அந்த அரேஞ்ச்மெண்ட் நம்மளுக்கு வசதியாக இருக்கான்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் அவங்க பண்ணது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
வந்ததும் அன்புராஜ் சாரை தான் பார்த்தோம். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் அவங்க அன்புராஜ் சார்னு எங்களுக்கு தெரியல, தெரியாமலே பேசிட்டோம். ஸ்னாப்ஸ் எடுக்க முடியல. பட் ஆனால் இன்வைட் பண்ணிட்டோம். அந்த லாஸ்ட் மூமெண்ட்டில் தெரிஞ்சது இன்வைட் பண்ணிட்டோம். சாரை சேர்மனை பார்த்தோம். அதே எனர்ஜி, நம்ம காலேஜில் பார்த்த அதே எனர்ஜி, அதே ஸ்பீச், அதே ஒன்று கொஞ்சம் கூட குறையல, எல்லாம் அப்படியே இருந்தது.
ஆமா,
ஆமாம், ரொம்ப ஆச்சரியம்.
ஸோ எல்லாரும் அவர் ரொம்ப ஈகராக இருக்கார் ரீயூனியனுக்கு வர்றதுக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து கொஞ்சம் அதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க.
வாங்க.
அதை அந்த ஃபீலிங்கை வந்து எங்களால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, நீங்களும் அதை உணர்ந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவர் வரேன்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம எல்லாரும் தான் ரீயூனைட் ஆகி வரணும். ஸோ ஆகஸ்ட் 3 அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரையும் மீட் பண்ணலான்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். நான் அவர் வரேன்ட்டாரு, நீங்களும் வந்துருங்க.
We are waiting.
Yeah, we are waiting.
wait.